தயவு.
பதிகம் அம்பலவாணர் அணைய வருகை. திருவருட்பா ஆறாம் திருமுறை. அம்பலவாணர் அணைய வருகை. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு. அணையவாரே என்னை அணையவாரே, அணையவாரீர் என்னை அணையவாரீர், அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரீர், அணையவாரீர் என்னை அணையவாரீர், அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரீர். இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரே, இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், எல்லாம் செய்வல்லவரே அணையவாரே. இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், எல்லார்க்கும் நல்லவரே அணையவாரீர். இயற்கை இன்பமானவரே அணையவாரீர், இறைமையெல்லாம் உடையவரே அணையவாரே. இயற்கை நிறைவானவரே அணையவாரீர், என்னுடைய நாயகரே அணையவாரே. இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், எல்லாம் செய்வல்லவரே அணையவாரே. இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், எல்லார்க்கும் நல்லவரே அணையவாரீர். இயற்கை இன்பமானவரே அணையவாரீர், இறைமையலமுடையவரே அணையவாரீர். இயற்கை நிறைவானவரே அணையவாரீர், என்னுடைய நாயகரே அணையவாரே, அணையவாரே என்னை அணையவாரீர். அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரீர்.
உலகமெல்லாம் உடையவரே அணையவாரீர். உண்மை உரைக்கின்றவரே அணையவாரீர். கலக மறுத்தாண்டவரே அணையவாரீர். கண்ணனைய காதலரே அணையவாரீர். அழகரிய பெருமையரே அணையவாரீர். அற்புத பொற்சோதியரே அணையவாரீர். இலகு சபாபதியவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். உலகமெல்லாம் உடையவரே அணையவாரீர். உண்மை உரைக்கின்றவரே அணையவாரீர். கலகமறுத்தாண்டவரே அணையவாரீர். கண்ணனைய காதலரே அணையவாரீர். அழகரிய பெருமையரே அணையவாரீர். அற்புத பொற்சோதியரே அணையவாரீர். இலகு சபாபதியவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். பொதுவில் நடிக்கின்றவரே அணையவாரீர். பொற்புடைய புண்ணியரே அணையவாரீர். மதுவில் இனிக்கின்றவரே அணையவாரீர். மன்னிய என் மன்னவரே அணையவாரீர். விதுவி நமுதானவரே அணையவாரீர். மெய்யுரைத்த வித்தகரே அணையவாரீர். இது தருணம் இறையவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். பொதுவில் நடிக்கின்றவரே அணையவாரீர். பொற்புடைய புண்ணியரே அணையவாரீர். மதுவில் இனிக்கின்றவரே அணையவாரீர். மன்னிய என் மன்னவரே அணையவாரீர். விதுவினமுதானவரே அணையவாரீர். மெய்யுரைத்த வித்தகரே அணையவாரீர். இது தருணம் இறையவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர் அணையவாரீர். என்னை அணையவாரீர். அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரே. வினை மாலை நீத்தவரே அணையவாரீர். வேதமுடி பொருளவரே அணையவாரீர். அணை மாலை காத்தவரே அணையவாரீர். அருட்பெரும் சோதிப்பதியீர் அணையவாரீர். புனை மாலை வேய்ந்தவரே அணையவாரீர். பொதுவில் இறை பூரணரே அணையவாரீர். என்னை மாலையிட்டவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். வினை மாலை நீத்தவரே அணையவாரீர். வேதமுடி பொருளவரே அணையவாரீர். அணை மாலை காத்தவரே அணையவாரீர். அருட்பெரும் சோதிப்பதியீர் அணையவாரீர். புனை மாலை வேய்ந்தவரே அணையவாரீர். பொதுவில் நிறை பூரணரே அணையவாரீர். என்னை மாலையிட்டவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். சிறு வயதில் என்னை விழைந்தீர் அணையவாரே. சித்த சிகாமணி நீர் அணையவாரீர். உருவயதிங்கிது தருணோ அணையவாரீர். உண்மை சொன்ன உத்தமரே அணையவாரீர். பொறுமை மிக உடையவரே அணையவாரீர். பொய்யாத வாசகரே அணையவாரீர். இறுதி தவிர்த்தாண்டவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். சிறுவயதில் என்னை விழைந்தீர் அணையவாரீர். சித்த சிகாமணி நீர் அணையவாரீர். உருவயதிங்கிது தருணம் அணையவாரீர். உண்மை சொன்ன உத்தமரே அணையவாரீர். பொறுமை மிக உடையவரே அணையவாரீர். பொய்யாத வாசகரே அணையவாரீர். இறுதி தவிர்த்தாண்டவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். அணையவாரே என்னை அணையவாரீர். அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரீர். சாதி மதம் தவிர்த்தவரே அணையவாரீர். தனித்தலைமை பெரும்பதியீர் அணையவாரீர். ஆதி அந்தம் இல்லவரே அணையவாரீர். ஆரணங்கள் போற்ற நின்றீர் அணையவாரீர். ஓதி உணர்வறியவரே அணையவாரீர். உள்ளபடி உரைத்தவரே அணையவாரீர். ஈதி செய்த தருணம் இங்கே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர்.
சாதி மதம் தவிர்த்தவரே அணையவாரீர். தனித்தலைமை பெரும்பதியீர் அணையவாரீர். ஆதி அந்தம் எல்லாவரே அணையவாரீர். ஆரணங்கள் போற்ற நின்றீர் அணையவாரீர். ஓதி உணர்வறியவரே அணையவாரீர். உள்ளபடி உரைத்தவரே அணையவாரீர். ஈதி செய்த தருணம் இங்கே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரே. அன்பாட்டை விடைந்தவரே அணையவாரே. அருட்சோதி வடிவினரே அணையவாரே. துன்பாட்டை ஒழித்தவரே அணையவாரே. துரிய நிறை பெரியவரே அணையவாரீர். பின்பாட்டு காலையிதே அணையவாரீர். பிச்சேற்றுகின்றவரே அணையவாரீர். என் பாட்டை ஏற்றவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரே. அன்பாட்டை விளைந்தவரே அணையவாரீர். அருட்சோதி வடிவினரே அணையவாரீர். துன்பாட்டை ஒழித்தவரே அணையவாரீர். துரிய நிறை பெரியவரே அணையவாரீர். பின்பாட்டு காலையிதே அணையவாரீர். பிச்சேற்றுகின்றவரே அணையவாரீர். என் பாட்டை ஏற்றவரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரே. அணையவாரீர் என்னை அணையவாரீர். அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரே. அரைக்கணமும் தரியேன் நான் அணையவாரே. ஆணை உம்மேல் ஆணை என்னை அணையவாரே. புரைக்கணம் கண்டறியேன் நான் அணையவாரே. பொன்மேனி புண்ணியரே அணையவாரே. வரைக்கணம் செய்வித்தவரே அணையவாரே. மன்றில் நடிக்கின்றவரே அணையவாரே. இறை கனவு தருணமிதே அணையவாரேர். என்னுடைய நாயகரே அணையவாரேர். அரைக்கணமும் தரியேன் நான் அணையவாரேர். ஆணை உம்மேலான என்னை அணையவாரேர். புரைக்கணம் கண்டறியேன் நான் அணையவாரேர். பொன்மேனி புண்ணியரே அணையவாரேர். வரைக்கணம் செய்வித்தவரே அணையவாரேர். மன்றில் நடிக்கின்றவரே அணையவாரே. இறை கனவு தருணமிதே அணையவாரே. என்னுடைய நாயகரே அணையவாரே.
கருணை நடம் செய்பவரே அணையவாரே. கருணை நடம் செய்பவரே அணையவாரீர். கண்மணியில் கலந்தவரே அணையவாரீர். அருள் நிறை சிற்றவையவரே அணையவாரீர். அன்பர் குறை தீர்த்தவரே அணையவாரீர். தருணம் இது விரைந்தென்னை அணையவாரீர். சத்தியரே நித்தியரே அணையவாரீர். இருள் நிறைந்தார் கரிவரீர் அணையவாரே. என்னுடைய நாயகரே அணையவாரே. கருணை நடம் செய்பவரே அணையவாரே. கண்மணியில் கலந்தவரே அணையவாரே. அருள் நிறை சிற்றவையவரே அணையவாரே. அன்பர் குறை தீர்த்தவரே அணையவாரீர். தருணமிது விரைந்தன்னை அணையவாரே. சத்தியரே நித்தியரே அணையவாரே. இருள் நிறைந்தார் கரிவரீர் அணையவாரே. என்னுடைய நாயகரே அணையவாரே. சேரவும் மேல் ஆசை கொண்டேன் அணையவாரே. சேரவும் மேல் ஆசை கொண்டேன் அணையவாரீர். திருவுளமே அறிந்ததெல்லாம் அணையவாரே. ஆரெனக்கிங்கே உம்மையல்லால் அணையவாரீர். ஆரெனக்கிங்கே உம்மையல்லால் அணையவாரீர். அயலறியேன் ஆனை உம்மேல் அணையவாரீர். ஈரகத்தே நல்ல இங்கே அணையவாரீர். என்னாசை பொங்குகின்றது அணையவாரீர். ஏரகத்தே அமர்ந்தருள்வீர் அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். சேரவும் மேலாசை கொண்டேன் அணையவாரீர். திருவுளமே அறிந்ததெல்லாம் அணையவாரீர். ஆரணக்கிங்கும்மையல்லால் அணையவாரீர். அயலறியேன் ஆனை உம்மேல் அணையவாரீர். ஈரகத்தே நல்ல இங்கே அணையவாரே. என் ஆசை பொங்குகின்றது அணையவாரீர். ஏரகத்தே அமர்ந்தருள்வீர் அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரே.
கலந்து கொள்ள வேண்டுகின்றேன் அணையவாரே. கலந்து கொள்ள வேண்டுகின்றேன் அணையவாரீர். காதல் பொங்குகின்றதென்னை அணையவாரீர். புலந்தறியேன் விரைகின்றேன் அணையவாரீர். புணர்வதற்கு தருணமிதே அணையவாரீர். அளந்த விடத்தருள்கின்றீர் அணையவாரே. அரைக்கணமும் இனித்தறியேன் அணையவாரே. இலந்தை நறுங்கனி அணையீர் அணையவாரே. என்னுடைய நாயகரே அணையவாரே. கலந்து கொள்ள வேண்டுகின்றேன் அணையவாரீர். காதல் பொங்குகின்றதென்னை அணையவாரீர். புலந்தறியேன் விரைகின்றேன் அணையவாரீர். புணர்வதற்கு தருணமிதே அணையவாரே. அளந்த விடத்தருள்கின்றீர் அணையவாரீர். அரைக்கணமும் இடித்தறியேன் அணையவாரீர். இலந்தை நறுங்கனி அணையீர் அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரீர். என்னுடைய நாயகரே அணையவாரே. அணையவாரே என்னை அணையவாரே. அணிவளர் சிற்றம்பலத்தீர் அணையவாரே. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் ராமலிங்காய நம.